அல்லாஹ் அவனுடைய அடியானை நேசித்தால் கேள்வி அல்லாஹ் அவனுடைய அடியானை நேசித்தால் இந்த கேள்வியுடைய பதில் உலகமெல்லாம் இருக்கக்கூடிய மரங்களை மையாக பேனாவாக ஆக்கி கடல்களை மையாக ஆக்கி எழுதினாலும் அதனுடைய மகத்துவத்தை எழுதி முடிக்க முடியாது அல்லாஹுடைய நேசம் தனக்கு கிடைக்கிறது என்றால் செயல்பாடை பாருங்கள் யுத்தத்தின் போது அறிவித்தார்கள் நாளை ஒருவருக்கு கொடியை நான் கொடுப்பேன் அவருடைய கரத்தில் அவர் மூலமாக அல்லாஹ் இந்த போரில் வெற்றியை தருவான் அவர் யார் அல்லாஹும் அல்லாஹுவையும் ரசூலையும் அவரும் நேசிப்பார் அல்லாஹும் ரசூலும் அவரையும் நேசிப்பார்கள் அல்லாஹ் இந்த தன்மை எங்களுக்கு தருவாயாக அல்லாஹுவை அவரும் அல்லாஹுடைய தூதரை அவரும் நேசிப்பார் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவரை நேசிப்பார்கள் சஹாபாக்களுக்குள் நாளை காலை அந்த கொடி யாரின் கரத்தில் அழமர் சொல்கிறார்கள் அன்பு எந்த சுற்றால் அல்லா சொன்னார்கள் நான் ஒருபோதும் ஆட்சிக்கோ பதவிக்கோ ஆசை இட்டது இல்லை அந்த நாளை தவிர என் ஆசையும் அந்த கொடிக்கான அந்த பதவிக்கான ஆசை அல்ல என் ஆசை அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் என்று அறிந்து கொள்வது

என் அடியானுக்கு யார் செய்வாரோ அவருக்கு எதிராக நான் போரை அறிவிக்கிறேன் அல்லாஹுடைய இறை நேசன் அல்லாஹ் ஒருவரை நேசிக்கிறான் என்றால் அவருக்கு இந்த உலகத்தில் உள்ள யாராவது அல்லது எல்லோரும் நோவினை செய்தால் அவர் உள்ளம் புண்பட்டால் அல்லாஹுடைய போர் அவர்கள் மீது கடமையாகிறது மனிதன் படைத்தேர்வனோடு போருக்கு சென்றால் சொன்னார்கள் கடமையாக்கப்பட்ட செயல்பாடுகளை தொடர்ச்சியாக அவன் செய்து கொண்டே வருவான்

நான் தடுமாறுகிறேன் ஏலாமையில் அல்ல அன்பின் வெளிப்பாடு அது ஒரு அடியானுடைய மரண நேரத்தில் அவன் மரணிப்பதை வெறுக்கும் போது அந்த சிரமத்தில் அவனுடைய உயிர் கைப்பற்றப்படுவதை நான் வெறுக்கிறேன் அந்த நேரத்தில் நான் தடுமாறுகிறேன் அன்பால் அல்லாஹ் அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் காதுகளை கொடுத்து கேளுங்கள் இத ஹல்லாஹ் ஜிபிரில எல்லாம் அழைப்பான் மலக்குகளின் தலைவரை எல்லாம் அழைப்பான் அழைத்து சொல்லுவான் யா ஜிபிரீல் என்ன சொல்ல போகிறான் வகை கொடுக்கப்பட போகிறதா இல்லை அல்லாஹிற்கு விருப்பமான அந்த மலக்கிடத்திலே அல்லாஹ் ஒரு செய்தியை கூறப் போகிறான் நியா ஜிபிரீன் அல்லாஹ் நேசிக்கிறான் நீங்களும் நேசியுங்கள் இந்த அடியானை என்றால் பெயர் கூறி அல்லாஹ் சொல்லுவாடா இந்த பெயர் கொண்ட இந்த அடியானை ஜிபிரிலே அல்லாஹ் நேசிக்கிறான் நீங்களும் நேசியுங்கள் என்று ஆம் உபய் முனுக்கான் உபையை பார்த்து ரசூல் சொன்னார்கள் யா உபை அல்லாஹ் எனக்கு ஒரு சூறாவை உனக்கு ஓதிக்காட்ட வேண்டும் சூரத்துல் பையினா அந்த சூறாவை ஓதி காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் உபையுடைய சிந்தனையை பாருங்கள் யா ரசூல் அல்லாஹ் அல்லாஹ் என்னிடத்தில் இந்த சூறாவை ஓதி காட்ட சொன்னானா ஹூ அல்லாஹ் என் பெயரை உங்களிடத்திலே கூறினானா என் பெயரை உச்சரித்தாளா என்று கேட்டவுடன் அழ ஆரம்பிக்கிறார் ஜிபிரில் இடத்திலே அறிமுகப்படுத்துவான் இதோ இந்த உலகத்திலே இந்த நேரத்திலே வாழக்கூடிய இந்த அடியானை நான் நேசிக்கிறேன் ஜிபிரில் நீங்களும் நேசியுங்கள் என்ற சொல்லுவான் ஜிப்ரில் வாடத்தில் உள்ள மலக்குகளை அழைப்பார்கள் யா இதோ அழைப்பு வருகிறது இந்த அடியானை நேசிப்பதற்கு நானும் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் அதற்கு பிறகு அந்த கட்டளை பூமியில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும் பூமியில் உள்ள எல்லா முக்மின்களும் அந்த அடியானை நேசிப்பார்கள் الله رب العالمين هذيك أن شو سوره الرحمن سوره سوره مريم تن تي اراود وصلت الى الله ان الذين امنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ادا ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களுக்கு அல்ல ஆக்குவான் அவர்களுடைய நேசத்தை உள்ளத்தில் அல்ல ஆக்குவான் எல்லோரும் அல்லாஹ் நேசிப்பவரை நேசிப்பார்கள் அதனால்தான் சொல்லுவார்கள் அறிஞர்கள் முக்மீனை ஒரு முக்மின் நேசிப்பான் முக்மீனை ஒரு முனா கான் வெறுப்பான் திரும்ப சொல்கிறேன் ஒரு ஒரு முனைமின் நேசிப்பான் எந்த நிலையிலும் கைவிடாமல் அல்லாஹுடைய அன்பால் நேசிப்பான் ஒரு முக்மினை முனாஃபுக்கு வெறுப்பான்